உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்று முதல் நூல்கள் ஆசிரியர்கள் என்ற புதிய பிரிவை நாம் துவங்கியுள்ளோம். இதில் இன்று நாம் தமிழ் இலக்கண நூல்கள் மற்றும் ஆசிரியர்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. தமிழில் இலக்கண நூல்கள் மொத்தம் 22. அது என்ன என்ன என்பதையும் அதன் ஆசிரியர்கள் யார் யார் என்பதையும் பார்க்கலாம். தொல்காப்பியம் எழுதியவர் தொல்காப்பியர். புறப்பொருள் வெண்பா மாலை அய்யனாரிதனார். யாப்பருங்கலம் எழுதியவர் அமிர்தசாகரனார். யாப்பருங்கலக்காரிகை எழுதியவர் அமிர்தசாகரனார். தண்டி அலங்காரம் எழுதியவர் தண்டி. நம்பி அகப்பொருள் விளக்கம் நாற்கவிராச நம்பி. தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர். இலக்கண விளக்கம் வைத்தியநாத தேசிகர். தமிழ்நெறி விளக்கம். இந்நூலின் ஆசிரியர் பெயர் அறிய வரவில்லை. சிதம்பர பாட்டியல் பரஞ்சோதியார். நவநீத பாட்டியல் நவநீத நடனார். பன்னிரு பாட்டியல். இதன் ஆசிரியர் பெயர் அறிய வரவில்லை. வீரசோழியம் பொன்பற்றிக் காவலர் புத்தமித்திரனார். இலக்கண கொத்து சாமிநாத தேசிகர். தமிழ் நூல் நூற்றியற்றியோன். முத்துவீரியம் முத்துவீரர். சுவாமிநாதம் சுவாமி கவிராயர். நேமிநாதம் குணவீர பண்டிதர். அறுவகை இலக்கணம் வண்ணச்சரபம் தவத்திரு தண்டபாணி சுவாமிகள். மாறன் அலங்காரம் திருக்குருகை பெருமாள் கவிராயர். நமது மொழியின் வளங்களை திரும்ப திரும்ப படிப்போம். அதற்கு இது போன்ற காணொளிகளை மற்றவர்களுடன் பகிர்வோம். மொழிகளின் தாய்மொழியை கற்போம், கற்பிப்போம்.
நீங்க இன்னுமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ பண்ணிருங்க. உங்க ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரிப்ஷனும் ஊடகத்திற்கும் எனக்கும் பெரிதும் உறுதுணையாக இருக்கும். நன்றி.